வணக்கம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. எப்பேற்பட்ட மனிதரையும் சில தசா புத்தி அந்தரங்கள், சில ரா வீடுகளில் நிற்கிற கிரகங்களுடைய தசா புத்தி அந்தரம் என்ன சங்கதின்னு கேட்டுரும். அந்த மாதிரியான ஒரு வீடு தான் ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டில் இருந்து ஒரு கிரகம் தசையோ புத்தியையோ அந்தரத்தையோ நடத்தும் பொழுது, இல்லை அதை விட இன்னராக உள்ளே வரும்போது, நம்ம ரொம்ப ஷார்ட் பீரியடில் கவனிக்க மாட்டோம். ஒரு பத்து நாள் வந்துட்டு வேலையை கட்டிட்டு போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் ஜாதகர்கள் நிச்சயமாகவே சட்ட சிக்கலில் மாட்டுறது, தேவையில்லாத டிஸ்அக்ரிமெண்ட்ஸில் மாட்டுறது, ஹெல்த் இஷ்யூஸால் பாதிக்கப்படுறது, ஒன்றுமே இல்லை சோர்ந்து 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 படுத்துருவாங்க. என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியாது. பெருங்கடனில் போய் தேவையில்லாமல் மாட்டிக்குவாங்க. எங்கேயாவது கேரண்டி வாரண்டி போட்டுருவாங்க. இது எல்லாத்துக்கும் பேஸ் ரீசன் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, கடந்த பிறவியில் பப்ளிக் சர்வீஸ், உயிர்களை காப்பது, எதிரி நோய் கடன் வம்பளக் பஞ்சாயத்தை தொட்டு ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிற குட் அண்ட் பேட் டீட்ஸ்.